செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தூங்க போகிற இந்த ஒரு நேரத்தில் பா சென்னையில் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்குப்பா மழை. சும்மா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக முடியல. வீடியோ எடுத்து வீடியோவை அட்டாச் பண்ணலான்னு இதில் பார்க்குறேன், முடிய அந்த அளவுக்கு மழை. பெரம்பூர், அப்புறமா வந்து கோடவாக்கம், மயிலாப்பூர், கிண்டி, அடையாறு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு பேய் மழை. சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். பல்வேறு விதமான சுரங்க பாதைகளை கீழே வந்து பார்த்தீங்கன்னா த நிறைய வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து தேங்கி இருக்கு. அதுக்கப்புறம் லோக்கல் ஃப்ளட்டு அங்கங்கங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃப்ளட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் நாளைக்கு விடுமுறைக்கான வாய்ப்பு என்று நாம் சொன்னது இப்பொழுதே நடந்து விடுமோ அப்படின்னு வந்து தோன்றுகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுக்கு பேய் மழையானது தற்போது வந்து புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. சென்னை மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா பக்கத்துல இருக்கக்கூடிய திருவள்ளூர், நான் மட்டும் என்ன சலிச்சவனா அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளூர்லயும் மழை பொழந்துகிட்டு இருக்கு. திருவள்ளூர், ஆவடி, அம்பத்தூர், குன்றத்தூர், அது செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல வரும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர், பொன்னேரி போன்ற பகுதிகளில், பழவேற்காடு போன்ற பகுதிகளில் நல்ல பரவலான மழையும், காஞ்சிபுரம், உத்திரமேரூர், மதுரவாயில், அப்புறமா செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய நிறைய பிளேசஸ் எல்லா இடத்துலையுமே ரெயின் வந்து பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல வேலூர், ராணிப்பேட்டை, அதற்கு பிறகாக மயிலாடுதுறை, டெல்டா மறந்துட்டு பாருங்க, டெல்டா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல கொட்டிக்கிட்டு இருக்கு. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான மழைப்பொழிவு ஒரு தீவிர தன்மையுடன் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விளைவுல இந்த மாவட்டங்களுக்கும் விடுமுறைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, அதற்கு பிறகாக கடலூர், கள்ளக்குறிச்சி, நம்முடைய வேற என்ன மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் நான்கு மாவட்டங்கள் திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் பரவலான மழையும், சேலம், நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள்ல லைட் ரெயின். நாளைக்குலேருந்து உங்களுக்கு இன்டென்ஸ் ஆகிடும். ஓகே, நீங்கள் மட்டும் நான் சும்மாவா, தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. ஸோ நாளைக்குலேருந்து உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபால் வந்து இன்டென்ஸ் ஆகிடும். சவுத் தமிழ்நாட்டை பற்றி நான் பேசுகிறதே கிடையாது, நார்த்துக்கு மட்டுமே நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்பவே என்னை டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க. யார் சொன்னா? இந்த ரெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரெயின் முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் அதிகமான மழையை வந்து கொடுக்க போகிற மாவட்டங்கள் சவுத்து தான். அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும், அதற்கு பிறகு உள் மாவட்டமாக இருக்கக்கூடிய விருதுநகர், சிவகங்கை, கரூர் போன்ற மாவட்டங்களில் நல்ல பரவலான மழை பொழிவு நாளை மதியத்திலிருந்து இருக்கு. ஸோ அதனால கவலை வேண்டாம். ஓகேவா? உங்க ஊர் பேரை மென்ஷன் பண்ணலை அப்படின்னா லீவ் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான மனப்பார்வையில் வந்து இருக்காதீங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய இந்த ஒன் செவன்ட்டி கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் மட்டுமா இருக்காங்க சொல்லுங்க? இப்பெல்லாம் வந்து கிடையாது. தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க, கேரளாவிலையும் இருக்காங்க. பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் கூட சில இடங்களில் தற்போது வந்து வெள்ளம் வரக்கூடிய அளவிற்கு வந்து மழை பதிவாகி இருப்பதனையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலான கன மிக அதீத கனமழை பொழிவு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருப்பதன் விளைவாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரி மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா காத்திருந்த பிறகு பள்ளிகளுக்கு செல்வது மிகுந்த ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக அது உருவாக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது மாணவர்களே. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.